Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து டெஸ்ட் பேட்ச் பற்றி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச் பற்றி ஃபுல் வீடியோ வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டெஸ்ட் பேட்ச் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள், சரிங்களா? லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கேட்ட டவுட்ஸ்க்குரிய ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஸோ டெஸ்ட் பேட்சில் வந்து நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமான்னு கேட்குறீங்க. ஸோ தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பேட்ச் தான், உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு மாதிரி தான் அந்த பேட்ச்சு. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ முழுக்க முழுக்க புதுசாக இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் இந்த பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ யார் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ புதுசாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் மெட்டீரியல்ஸ் வந்து ஓவராலாக வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ ஷார்ட்டாக வந்து சொல்கிறேன். ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா முன்னாடி கொடுத்துருக்க வீடியோ பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து முப்பத்தி ஆறாயிரம் ப்ளஸ் கொஸ்டின்ஸ், சரிங்களா? ஸோ முப்பத்தி ஆறாயிரத்திற்கு அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க. இந்த பேட்சுக்குரிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா, சரிங்களா? ஸோ இப்போ டவுட் மெட்டீரியல் பற்றி கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அதை பார்க்கலாம். இப்போ தமிழ் தான் வந்து முக்கியம் குரூப் ஃபோர் எக்ஸாமை பொறுத்தளவுக்கு. ஸோ தமிழுக்கு வந்து நம்ம அதிக ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ தமிழ் நியூ புக்கும் வந்து படிக்கிறீங்க, ஓல்டு புக்கும் படிக்கிறீங்க, சரிங்களா? ஸோ இப்போ தமிழ் நியூ புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து கொடுப்போம். அந்த லைன் பை லைன் கொஷின்ஸுக்கு பிடிஎஃப்பும் கொடுப்போம், வீடியோவும் கொடுப்போம், சரிங்களா? ஸோ பிடிஎஃப் கம்பல்சரி கொடுப்போம். நம்ம பேட்ச் வந்து பிடிஎஃப்பை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், சரிங்களா? நிறைய பேர் பிடிஎஃப் கொடுப்பீங்களா பிடிஎஃப் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ கம்பல்சரி பிடிஎஃப் வந்து கொடுப்போம், சரிங்களா? So sixth to twelfth standard வரையும் Tamil new book line by line question P D F plus video, ஏழு வயசாக வீடியோஸும் வரும். அதே மாதிரி தமிழ் ஓல்டு புக்கில் சிக்ஸ்த்து டு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் line by line questions P D F and video, சரிங்களா? ஸோ பிடிஎஃப் நான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிறேன், நீங்கள் அதை தான் கேட்குறீங்க பிடிஎஃப் கொடுக்குறீங்களான்னு. ஸோ பிடிஎஃப்பும் கிடைக்கும், வீடியோவும் கிடைக்கும், ஓல்டு புக்குக்கும், சரிங்களா? அடுத்து ஜிகே பொறுத்தளவுக்கு நம்ம தனித்தனியாக படிக்க போகிறோம். சோசியல் சயின்ஸில் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் line by line question plus important லெசன்ஸுக்கு வந்து வீடியோவும் வந்து கொடுப்போம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி சயின்ஸில் சிக்ஸ்த்து டு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் line by line questions plus important video லெசன்ஸ்க்கு வந்து வீடியோ வந்து சென்ட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் கண்டிப்பாக இருக்குது. மேக்ஸுக்கும் பிடிஎஃப் கண்டிப்பாக இருக்குது. So P D F plus explain video வந்து இருக்கும். ஒவ்வொரு சம்மும் வந்து டிஃபைன் பண்ணி தான் வந்து கொடுத்துருப்போம், சால்வ் பண்ணி இருக்கும். ஸோ சால்வ் பண்ணி கொடுத்ததுக்கும் எக்ஸ்பிளைனாக வந்து வீடியோ இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து நீங்கள் கம்பைன் பண்ணி படிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸு. ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு வருஷ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜனவரிலேருந்து டிசம்பர் வரையும் கொடுத்துருவோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாமுக்குரிய ப்ரீவியஸ் மந்த் வரையும் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸுக்கும் பிடிஎஃப்பும் இருக்குது, வீடியோவும் இருக்குது. ஸோ அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பிடிஎஃப்பை பேஸ் பண்ணி தான் இருக்குது, சரிங்களா? ஸோ பிடிஎஃப்பும் இருக்கும், வீடியோவும் இருக்கும், சரிங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து குரூப் ஃபோர் சிலபஸை பேஸ் பண்ணி இருக்குது. சரிங்களா? சிலபஸில் என்னென்ன டாபிக் வந்து வருதோ ஸோ அந்த டாபிக் வந்து ஸ்டாண்டர்டு புக்கில் வருதோ எந்தெந்த லெசன்ஸ் வந்து வருது, ஸோ அதெல்லாம் எடுத்து தான் லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் சிலபஸ் தான். அடுத்து இந்த பேட்சோட மெயின் சோர்ஸே வந்து பிடிஎஃப் தான். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டும் பிடிஎஃப்ல தான் இருக்கும். ஸோ டெஸ்ட்டு கொஷின்ஸ் பற்றி நிறைய கேட்டிருந்தீங்க, லாஸ்ட்டில் சொல்லிடுறேன். இப்போ எக்ஸ்ட்ரா பிடிஎஃப் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதை நான் பிடிஎஃப்பும் நான் சொல்லலை, அப்போ வீடியோன்னு நினச்சிக்கிட்டீங்க நிறையா பேர். ஸோ பிடிஎஃப் தான், எக்ஸ்ட்ரா நோட்ஸுமே வந்து பிடிஎஃப் தான் வந்து சென்ட் பண்ணுவோம். சிக்ஸ்த்து டு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் திருக்குறள், அதே மாதிரி இம்பார்ட்டண்ட்டான பாக்ஸ் அங்கங்கே இருக்கும்ல, பாக்ஸ் கொஷின்ஸ், அது செய்யுள் நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்புன்னும் போது ஒவ்வொரு செயலும் கீழே புக்கில் இருக்கிறது, இது வந்து இலக்கண போலியா, வினையெச்சமா, பெயரெச்சம் அப்படின்னு ஒவ்வொரு செயலில் இருக்க வார்த்தைக்கு வந்து கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த இலக்கண குறிப்பு. இலக்கணம் வந்து ஒவ்வொரு இயலோட வந்து சேர்ந்து ஆட் ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள்னா அறிஞ்சொற் பொருட்கள். ஒவ்வொரு செயலும் கீழே வந்து அந்த செயலோட வார்த்தை அதுக்குரிய நம்ம உரைநடை மீனிங் அந்த படிப்போம் பார்த்தீங்களா? ஸோ அது அறிஞ்சொற் பொருள், அதை வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருப்போம் சொல்லும் பொருளும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பழமொழிகள். அடுத்தது வந்து முக்கிய விதிகள், குடிமையல்ல முக்கிய விதிகள் வந்து இருக்குல்ல, சரத்துகள் அது. அடுத்து ஹிஸ்ட்ரியில் இம்பார்ட்டண்ட்டான இயர்ஸ் வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு பாடத்துக்கு பின்னாடி முக்கியமான வருடங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, நிகழ்வு வருடம், அது வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதுவுமே வந்து பிடிஎஃப் தான். சரிங்களா? ஸோ பிடிஎஃப் தான் அது எல்லாமே. டைம் இருக்கப்போ நீங்கள் படிக்கிறதுக்காண்டி வந்து நாங்கள் கொடுக்குறோம். நான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொஷின்ஸ் லெசன்ஸ் வைஸாக வந்து படிக்கும்போது சில சமயம் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாங்கள் தனியாக எடுத்து பிடிஎஃபாக வந்து கொடுத்துறோம். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, நான் சொல்லிட்டேன் முப்பத்தி ஆறாயிரம் கொஸ்டின். ஸோ இதை பற்றி விளக்கமாக வந்து நான் முன்னாடி வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன், லிங்க் இருக்குது பாருங்கள். ஸோ டெஸ்ட்டு கேட்டிருந்தீங்க, வீக் வைஸாக வந்து டெஸ்ட் இருக்குது. மொத்தம் வந்து இந்த பேட்ச் வந்து சிக்ஸ் மந்த் பேட்ச்சு. சரிங்களா? ஸோ சிக்ஸ்த் மந்த்து அப்படின்றனால மொத்தம் இருபத்தி மூணு வாரம் வந்து இந்த பேட்சில் வந்து வருது. ஜூன் வரையும் வருது. அப்போ இருபத்தி மூணு வாரங்கள் வருது. அப்போ இருபத்தி மூணு வீக் டெஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு வீக் டெஸ்ட்டு. ஸோ மொத்தம் இருபத்தி மூணு வாரம்ன்றனால இருபத்தி மூணு வீக் டெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி மூணு ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து இருக்குது. சரிங்களா? வீக்லி ஒன்ஸ் வந்து டெஸ்ட் இருக்குது. வீக்லி ஒன்ஸ் வந்து டெஸ்ட் இருக்குது. ஸோ டெஸ்ட்டு எப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சண்டே வந்து டெஸ்ட் இருக்கும். டெய்லி டெஸ்ட் இல்லை, சண்டே ஒன் தான் டெஸ்ட்டு, ஒன்ஸ் தான் டெஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து ஃபீஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து fees. So GPay number, PhonePe number, account details எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம்.
பிடிச்சிட்டு விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி டீட்டெயில்டு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் வந்து நமக்கு இருபத்தி நாலாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ப்ராப்பர் பி பிடிஎஃப் இருபத்தி நாலாம் தேதி அந்த இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் எக்ஸ்ட்ரா நோட்ஸ் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் அந்த இருபத்தி நாலாம் தேதி தான் வந்து சென்ட் பண்ணுவோம். அந்த எக்ஸ்ட்ரா நோட்ஸ், அந்த திருக்குறள் இதெல்லாம் சொல்லியிருந்தேன்ல அதெல்லாம், சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டைம் டேபிளில் வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் ஃபஸ்ட் வீக் டைம் டேபிள் வச்சு சொல்லியிருந்தேன். ஸோ அடுத்தது டைம் டேபிள் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் பிடிஎஃப் வந்து கொடுக்குறோம். நீங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்துக்குங்க இருபத்தி மூணு வாரத்துக்கு, சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட் வீக் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வாரம் வந்து நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாந்தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தஞ்சாந்தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி வரையும் இந்த ரெட் கலரில் இருக்கிறது வந்து வீக் டெஸ்ட்டு, சரிங்களா? டெஸ்ட்டு பற்றி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் எத்தனை கொஸ்டின்ஸு. ஸோ அதை வந்து பார்த்துக்குங்க. இப்போ இப்போ பிடிஎஃப் எப்படி வந்து சென்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு வாரத்துக்குரிய பிடிஎஃப் எல்லாமே சேர்த்து வந்து மண்டே வந்து சென்ட் பண்ணுவோம். ஒரு வாரத்தோட துவக்கமான நாள் திங்கள் கிழமை. ஸோ திங்கள் டு சனி வந்து படிப்பீங்க, ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் எழுதுவீங்க. அதனால் மண்டே வந்து இந்த ஒரு வாரத்துக்குரிய பிடிஎஃப் வந்து டோட்டல் பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு வாரத்தில் உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அந்த மாதிரி வந்து நீங்களாக பிரித்து படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் பாடத்தலைப்பு வந்து கொடுத்துருக்கோம். இருபத்தாறாந்தேதி இந்த தலைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்காகனா அட்லீஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இந்தந்த பா இந்த ரெண்டு பாடமாவது படிச்சிருங்க, இருபத்தி ஏழாம் தேதி இந்த ரெண்டு பாடமாவது படிச்சிருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நாங்கள் செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டைம் இருக்கப்போ நீங்கள் அரேஞ்ச் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த ஒரு வாரத்துக்குரிய பிடிஎஃப் இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் எப்போ படித்து முடித்தாலும் சரிதான், சரிங்களா? ஸோ அவ்வளோதான். வீக்லி ஒன்ஸ் வந்து டெஸ்ட்டு, ஞாயிற்றுக்கிழமை வந்து டெஸ்ட்டு. ஸோ ஒவ்வொரு லெசன் கொடுத்துருக்கனால டவுட் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அதுவும் வந்து கிளியர் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லா டவுட்டுமே வந்து கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. விருப்பம் இருக்கவங்க வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து ஃபீஸு. டிஸ்கிரிப்ஷனில் மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.